வணக்கம் மக்களே, நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம இப்போது எங்கே இருக்கிறோன்னா உத்தம சோழபுரம் இடத்துல தான் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வித்தக விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் நம்ம திருமணி முத்தாறு பாலத்துக்கு அடியில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தூய்மை பணிகள் நடக்கும்போது அந்த கோயில் வந்து கண்டெடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எழுபதுகள் டைம்லேயே இங்கே வந்து கோயில் இருந்து பூஜைலாம் நடந்திருக்குது. தற்பொழுது அது குப்பையெல்லாம் கொட்டி அந்த இடத்தெல்லாம் நிறைவு மறைஞ்சு போயிருந்திருக்குது. தற்பொழுது தூய்மைப்படுத்தும் பணிகள் நடக்கும் பொழுது மீண்டும் அந்த கோயிலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோயில் தான் அது. ஆமாம், சென்ற ஒரு சில நாட்களுக்கு முன்பு நம்ம சேனல்லையும் ஒரு பதிவு போட்டோம். ரொம்ப தண்ணி நின்றுக்கிட்டு ஒரு மாதிரியாக அந்த இடம் இருந்தது. தற்பொழுது அந்த கோவிலை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் தூய்மை பணிகள் பண்ணி இப்போ கொஞ்சம் பராமரிப்பு கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோ தெரியுது பாருங்கள், இந்த பூலாவரி பிரிவு பிரிவு ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த திருமணி முத்தாறு பாலத்துக்கு அடியில் தான் அந்த கோவில் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த கோயில் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானதா, உண்மையாக சொல்கிறீங்களா பொய் சொல்கிறீங்களாலாம் கேட்டிருந்தாங்க. நான் அதையும் அப்படியே அங்கே விசாரிக்கலாம்னு சொல்லி அங்கே அந்த கோயில் இப்போ வந்து தற்காலிகமாக அங்கே நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட நான் போய் கேட்டேன். ஆமாம் தம்பி, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்குது அப்படின்றது தெரியல. ஆனால் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளுமே நிறைய இருக்குது. முடிஞ்சால் அதற்கு உண்டான சான்றுகள் இதெல்லாம் நான் வந்து நம்ம தேடணும்னா கண்டிப்பாக கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த கோயிலினுடைய வரலாறு பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பெட்டியில் மறக்காத கருத்து தெரிவிங்க. இப்போ எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, தற்பொழுது இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி இல்லைங்களா? விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த விநாயகர் அது வந்து பிள்ளையார் அந்த விநாயகர் சிலை தான் அந்த பாறையில் இருக்குது. அதனால் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதுக்கு வந்து சிறப்பு பூஜைகள்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் வந்து வழிபாடெல்லாம் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. அந்த காட்சிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். பார்த்தீங்களா, நல்லா தெரியுதுங்களா? ஆமாம், அந்த கோயிலினுடைய அந்த மேலே பாலத்துலேருந்து இறங்கக்கூடிய இந்த வழி இங்கே பாருங்கள், கம்பியெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம வரும்பொழுது இங்கே கைப்பிடி கம்பியெல்லாம் இல்லாமல் இருந்தது. தற்பொழுது அந்த பராமரிச்சிற தற்காலிகமாக அங்கே பராமரிச்சிருக்கிற குழு சார்பாக அந்த கைப்பிடி கம்பியெல்லாம் போட்டு மக்கள் ஏறி இறங்குறதுக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், குழந்தைங்கள்லாம் வந்து இந்த கோயிலில் வந்து வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கோயில் வந்து இப்போ மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறி இருக்குது. இது சரியாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தம சோழபுரம், அதாவது கொண்டலாம்பட்டி பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, பைபாஸ்லேருந்து சங்ககிரி மெயின் ரோட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய இந்த பாலத்துக்கு கீழே தான் இருக்குது. தற்பொழுது நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் இப்போ புதுசாக அமைக்கப்பட்ட இரும்பு கம்பி கைப்பிடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்த பழைய புகைப்படம். அதில் கைப்பிடி கம்பிங்கெல்லாம் இல்லை. ஆனால் இப்பொழுது அந்த கைப்பிடி கம்பிகள்லாம் போட்டு நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்க. மக்கள் இறங்கி ஏறுறதுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தரப்பட்ட மக்களும் வந்து போகிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்த சரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் வந்து தெரிவிங்க. அதே போல் இந்த கோயிலினுடைய வரலாறு பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையும் க மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. மேற்படி இந்த கோயில் பற்றின இன்னும் அதிகப்படியான தகவல்களை நானும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அது வசதியாக இருக்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.